சத்து மாவு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேங்காய் திருவி வச்சாச்சு. சத்து மாவு கொட்டி பனைஞ்சி உருண்டை பிடிச்சி இட்லி சட்டியில் அவிக்கலாம். சத்து மாவில் தேங்காய் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி பனைஞ்சிக்கலாம். சத்து மாவு பனைஞ்சாச்சு. சர்க்கரைலாம் போட தேவையில்லை, சீனியும் போட தேவையில்லை. எல்லாமே சர்க்கரை போட்டு தான் சத்து மாவு தயாரிச்சிருக்காங்க. செம்மையாக இது உடம்புக்கு ஹெல்த்து. புள்ளோளுக்கு கொடுக்கலாம். புள்ளோளுக்கு ஹெல்த்தியான உள்ளது. புள்ளோளுக்கு சாப்பிடாததுக்கு இதுமாரி கொழுக்கட்டை மாரி பிடிச்சி கொடுங்க. புழுவை சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக இருக்குது. உருண்டை இப்படி பிடிச்சி பிடிச்சி இப்படி வச்சுக்கலாம். வச்சு வச்சு அவிச்சு ஒரே இடில் அவிச்சிக்கலாம். கொஞ்சமாக தானே போட்டு செய்கிறோம், அதனால் ஒரு அவியல் போதும். நான் பிடிச்சி மூடி போட்டு மூடிடலாம். சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம் வாங்க. செம்ம ருசியாக இருக்குது. நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டேன், நீங்கள் சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் அதுமாரி செஞ்சு பாருங்கள், எம்பிட்டு ருசியாக இருக்குன்னு பாருங்கள். வாவ், செம்ம ருசியாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.